என் பிள்ளையே, நன்றாக கவனித்துக் கேள். நடந்ததை, அதாவது கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ மறக்கவோ திருத்தியமைக்கவோ அழிக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்தும் பார்க்காத வளமான வாழ்வை வாழ்வாய். நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்தவே. நான் இருப்பேன் என்று உன் வழித்துணையாக. நம்பிக்கை கொள். இது உன் முருகன் வாக்கு.
இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயால். தூக்கத்திலும் உன்னை யோசிக்கிறேன், என் துயரத்திலும் உன்னை நேசிக்கிறேன். தூயவனே உன்னை நே உன்னை துதிக்கின்றேன், உன் துணையே கதி என பாடுகிறேன். ஆஸ்.